என்னோடு நீ உன்னோடு நான், வேறென்ன சந்தேகம்?
Hi guys, welcome back to Lattu Kutty vlogs. இந்த vlogல நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா அவரைக்காய் சாம்பார் தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த அவரைக்காய் சாம்பார் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, அப்புறம் சாதத்தோடலாம் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். இதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா 2 வெங்காயம், 2 தக்காளி, பூண்டு, 2 பச்சை மிளகாய், அப்புறம் அவரைக்காய். ஒரு கப் துவரம் பருப்பு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு நான் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். அதே மாதிரி 2 வெங்காயம் வந்து நான் சின்ன சின்னதாக நறுக்கிக்க போகிறேன். தக்காளியுமே அதே போல் கட் பண்ணிக்கலாம். பூண்டை வந்து தோல் உரித்து எடுத்துக்கலாம். அவரைக்காய் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து நல்லா வந்து ஊறி இருக்குது. இது கூட நம்ம என்னெல்லாம் வந்து பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரே ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், அவரைக்காய், பூண்டு, கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், கொஞ்சமாக வந்து பெருங்காயம், இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி ஒரு 5 விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த கேப்பில் நான் வந்து புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு விசில் வந்து வந்துச்சு. ஸோ ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகட்டும். ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு, வெந்தயம், சீரகம், வரமிளகாய், பச்சை மிளகாய், ஒரே ஒரு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பாதி வந்து வதங்கிட்டு இருக்கும் போதே நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளியை வந்து சேர்த்துக்க போகிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு நான் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. காய் பருப்பும் நல்லா வெந்திருக்கு. ஸோ கரண்டிலே போட்டு நம்ம நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. இது கூடவே நம்ம வந்து பருப்பை வந்து சேர்த்துக்க போகிறோம். ஸோ பருப்பு சேர்த்ததுமே நல்லா ஒரு கிளறி கிளறி இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.5 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் 1/2 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் பவுடர். இது எல்லாமே போட்டு நல்லா கிளறி இந்த பருப்போட இந்த மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகணும். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு நான் வந்து 1 கப் வந்து புளி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஒரு 20லேருந்து 25 மினிட்ஸ்க்கு நம்ம நல்லா வச்சு கொதிக்க விடுவோம். ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்கு.
மிளகாய்த்தூளுடைய பச்சை வாசனையும் போயிடுச்சு.
ஸோ அவ்வளோதாங்க. இது பேச்சுலர்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈஸியாக இந்த சாம்பார் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ நம்ம ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இந்த சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, பொங்கல், அப்புறம் சுட சுட சாதத்தோடலாம் வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்களுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.
கையோடு வா பின்னிக் கொள்ள நீதாண்டா சந்தோஷம்.